அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் காத்தான்குடி கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். பாருங்கள், அந்த கடல் மண்ணுகள் என்ன அழகாக இருக்கிறது. நமது மண்ணுக்கும் அந்த மண்ணுக்கும் இடையில நிறைய வித்தியாசம் இருக்கிறது பாருங்கள். என்ன இதுதான் கடல். இதில் தோணிகள்லாம் இருக்கிறது. என்ன இது தோணி. இது பார்த்தா சனங்களெல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க. எல்லாமே இருக்காங்க. கடலில் அலையும் சத்தம், அலையும் எல்லாம் சத்தம் இருக்கிறது. ஆனால் தோணிகள் எல்லாம் ஆ அந்த கடற்கரையை பாருங்கள், எந்த அளவு அழகாக இருக்கிறது அல்லவா? மஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். பாருங்கள், அலையெல்லாம் மிகவும் அமைதியாக இருக்கிற கடல். தோணியை பாருங்க அங்கே. அதான் தோணி தெரிகிறதா? சரி, இதெல்லாம் பெரிய தோணிகள். ஆமாம், மண்வழி பாருங்க, பரந்த மண்வழி பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். மண் மண்வழி, கடல் காற்று, சூரியனை பாருங்கள், சூரியன் மறைய போகுது. பெருமை கடல். இதுதான் மோன்வெளி. இங்கே தான் நாங்கள் சாப்பிட வந்தோம் மூன்வேலி.